முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி ஒன்று. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. கலியுகம் மீட்க வந்த குருராஜனே, களி துன்பங்களை விரட்ட வந்த மகாதவசியே, பழிப்பாவம் உலகோர் அடையாத வண்ணம் பாதுகாப்பாய் ஞான வழிகாட்ட வழிகாட்ட ஓங்காரக்குடில் படைத்து வையகத்தை காக்கும் குருராஜனே அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை. வரமென உன்னோடு யாம் இருந்து வையகத்தை பாதுகாத்து வர வருகவே அரங்கன் நீ தரும் அமுது அருள் அமுதாகும். ஆற்றல் படை இதை உண்டு அகிலத்தார் உன் திருவடி பற்றி பூஜித்து வந்தால் வருவோர்க்கு பிணிக்கட்டங்கள் விலகி ஓடும். வருங்காலம் பிறவி என்பதே இனி இல்லாத நிலைகளும் உருவாகக்கூடும். கூடவே மாதவசியாய் குருவாய் குவளையத்தில் என் சக்தியாய் குறைபோக்கும் மகா தீட்சை அருளுகின்ற அருளுகின்ற குருராஜனே அரங்கனே அப்பனே, உந்தன் பார்வைப்பட்ட மக்களுக்கு பாவகர்மா ஒழிவதோடு பாதுகாப்பான வாழ்வும் உருவாகும். ஆதலால் அரங்கன் தேர்வு செய்யும் அன்பர்களுக்கு அகிலத்தில் ஆக்கம் கூடும், உலகையே மாற்றும் வல்லமையும் உண்டாகும். ஆக ஆக்கமுடன் ஆறுமுகன் யான் இந்த அற்புதத்தை நடத்தி வர அகிலமே அரங்கன் வழி வந்தால் சடுதி நாணயுகமும் ஞான ஆட்சி காலமும் அரங்கனாலும் அரங்கன் தொண்டர்களாலும் உருவாகும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.